போர்டு பாடசாலையுடைய நேம் போர்டு முடிக்கிறதுக்கான சில நிதி ஒதுக்கீடும் போட்டிருக்கிறோம். நாங்கள் உண்மையிலே எனக்கு சரியான காய்ச்சல், அதனால தான் இன்றைக்கு கொஞ்சம் கதைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. சனிக்கிழமை தொடக்கம் காய்ச்சல், ஆனால் இருந்தாலும்
உங்கள் கரகோஷங்களை செலுத்தி நன்றி சொல்லிக் கொள்கிறோம்.
நல்லது. எங்களுடைய மாவட்டத்தில் சுற்றாடல் அமைச்சர் ஒரு ஊழல்வாதியா இருக்கும் பொழுது மாணவர்களாவது கொஞ்சம் சுற்றாடலுக்கு. Thank you. சரி சரி போடும், சரி போடும், சரி போடும், சரி போடும், சரி போடும். இவருக்கு
அந்த அந்த
இங்க
அந்த
ஓகே, thank you. சரி போடும், சரி போடும், சரி போடுங்க, போடுங்க, போடுங்க. சரி, சரி, ஓகே, ரைட், ஓகே, thank you.
இல்ல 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 சார், இல்ல சார், இல்ல இல்ல.
அவருக்கு போடுங்க, வாங்க வாங்க, இங்க வாங்க. இங்க போடுங்க. ரைட், ரைட், சரி போடுங்க, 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 போடுங்க.
சரி சரி, போதும்.
காணும் காணும் காணும். சரி, தட்டினதை போடுங்க. சரி, இல்லை நான் போடுறேன். போடுங்க.
சார்.
எனக்கு நீண்ட காலமாக சொல்லப்பட்டிருந்தது, இப்படி ஒரு ஒதுக்கீடு இருக்கிறது. அந்த ஒதுக்கீடு.
இந்த பாடசாலையினுடைய வரலாறு, இந்த கிராமத்தினுடைய வரலாறு அனைத்தும் எங்களுடைய சாணக்கியன் ஐயா அவர்களுக்கு நான்.
இல்லாட்டி அதையும் விட கொஞ்சம் வசதி குறைந்ததுன்னு சொன்னால் கட்டார் துபாய்க்கு போறதுக்கு நல்ல ஏஜென்சி எதுவும் தெரியுமான்னு கேட்பார்கள். அண்மையில் ஒரு புதிய திரைப்படம் வந்திருக்கு, ஆடு ஜீவிதம். யாரும் பார்த்தீங்களோ தெரியாது. அந்த ஆடு ஜீவிதம் படத்துல என்ன நடக்கும்னு சொன்னால், இங்கிருந்த ஒரு ஆள் வெளிநாடுக்கு போவார், துபாயோ எங்கேயோ போவார். போனா அவருக்கு சொல்ற வேலை உண்டு. ஆனா அவர் அங்க கொண்டே ஒரு ஆட்டு மந்தையில கொண்டே அடைச்சு விடுவாங்க. அவர் நான் 5 வருஷமா இருந்து பெரும் கஷ்டத்துக்கு மட்டும்தான் வாரார். உண்மையிலே இது அந்த ஆடு ஜீவிதம் படம் பார்த்தா பிறகுதான் நானும் யோசனை, என்ன தேடி இப்படி ஒரு 5-10 கேஸ் வந்திருக்கு. இங்கிருந்து யாராவது ஒரு ஏஜென்சி ஒரு ஆள் சொல்லுவார், அங்க துபாயில உங்களுக்கு ஆபீஸ்ல ஏசி ரூம்லாம் வேலை வாங்கன்னு போய் அங்க போய் பார்த்தா அங்க அப்படி கம்பெனியும் இல்லை, வேலையும் இல்லை. இங்க இருக்கிற வளவு எல்லாத்தையும் வித்து குடும்பத்தினுடைய பல உறவுகள் இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள். அந்த வகையிலே பழுகாமத்தை பொறுத்தளவிலே எனக்கு பல உறவினர்களும் உள்ள ஒரு பிரதேசம். அத்தோடு என்னுடைய பார்ட்னருடைய என்னுடைய அதிபர் ஐயா பேசும் பொழுது சொல்லியிருந்தார், அவரும் மிகவும் நெருக்கமான ஒருவர். குறுக்கமடம் அவர் போற பாடசாலைக்கெல்லாம் என்னுடைய வேலை திட்டங்கள் ஒன்றொன்றாக போய் கொண்டிருக்கு. அவர் குறுக்கமடத்தில் இருக்கும் பொழுது அந்த பாடசாலையில சில வேலைகளை செய்தோம். இப்ப பழுகாமத்துக்கு வந்த பிறகு இந்த பாடசாலைக்கு சில வேலைகளை செய்தோம். அந்த வழியில் அவர் சொன்னது போல என்னுடைய பாட்டனாருடைய வெற்றியிலேயும் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். எல்லாம் நான் நினைக்கிறேன், இங்கே இருக்கிற ஆசிரியர்களும் சிலர் நான் நினைக்கிறேன் அவர் தேர்தல் கேட்ட காலத்தை நீங்களும் பிறந்திருக்க மாட்டீங்க. நான் பிறக்கவே இல்லை. அவர் 74ஆம் ஆண்டு என்னுடைய பாட்டனார் சீமு ராசமாணிக்கம் ஐயா இறந்தவர். அவர் 50 60 தசாப்தங்களிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவருடைய வெற்றியிலே, அதனைத் தொடர்ந்து 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் என்னுடைய வெற்றியிலே பெரும் பங்கை வகித்த கிராமங்களாய.